அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசினியர்களுக்கு மகா சிவராத்திரியான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள் என்ன நான்கு கால பூஜையும் வழிபடும் முறையும் குறிப்பா சிம்ம நீங்கள் பிறந்திருந்தால் இந்த ஒரு குறிப்பிட்ட சாம பூஜையை தவறவிடாதீர்கள் அந்த வகையில் சிம்மராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் சிம்ம ராசினிகளுக்கு புண்ணியம் சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறதுங்க இந்த சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றாக மகா சிவராத்திரி அமைகிறது இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து நாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரை சதுர்த சீனாலேயே மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன அவை என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமான நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாவங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தார் அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது இந்த பூஜையின் முடிவு பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி என்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களையும் தந்தார் முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் ஒரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டபோது போது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி பிழம்பாக உயர்ந்து நின்றார் இதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்களே பெரியவர்கள் என்ன சொல்லப்பட்டது இதையடுத்து பிரம்மதேவன் அன்னப்பறவை உருவம் கொண்டு முடியை தேடியும் மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர் இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள் இந்த மகா சிவராத்திரி நாளில் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்று கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் கிரத யுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார் அதை இந்திரன் தன் வாகனமான ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி காலில் போட்டு மிதித்தது இதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து செல்வத்தை எல்லாம் இழந்து போவான் என்று சபித்தார் செல்வத்தை இழந்த இந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்டு இழந்த செல்வத்தை பெற முயற்சித்தான் அதன்படி இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்றாக என்கிறார்கள் அது மட்டுமில்லாமல் தேவர்கள் அமிர்தம் வேண்டி மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைய முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்கடலை கடைய முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர்கள் தேவர்களும் சேர்ந்து திருப்பார்கடலை கடைந்த போது ஆலகாலம் என்ற கொடிய விஷம் ஏ வெளிப்பட்டது அதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வேப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரிடம் எடுத்து உண்டார் இதனால் மயங்கி சரிவது போல் இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி தாங்கள் கண்விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர் இவ்வாறு தேவர்கள் சிவபெருமானை பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது அதே போல முன்பொரு சமயம் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான் ஒருமுறை காட்டில் வேட்டையாட சென்ற போது அவ்வேளையில் சென்ற போது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டுக்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் பதறி போன வேடன் அருகிலிருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இறந்தான் மறுநாள் பொழுது விடிந்ததும் வேடன் திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்தான் அந்த வேடனின் ஆன்மா எமலோகம் சென்றது பல மிருகங்களை வேண்டியபடியே வேடனின் பாவங்கணக்கில் எதுவும் இல்லை என்று சித்ரகுப்தன் சொன்னதும் யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது வேடன் செய்த புண்ணியன் என்ன என்று பார்க்க முன்பு புள்ளிக்கு பயந்து வேடன் ஏறிய அந்த வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரமாகும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான ஜோதி பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி அன்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் சிவனுக்கு கிடைத்தது என்பதை யமதர்மனும் சித்ரகுப்தனும் சித்திரகுப்தனும் அறிந்தனர் அது மட்டுமில்லாமல்ிமராசனியர்களை பொறுத்தவரைக்கும் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களுக்கும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம் வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது நூறு அஸ்வமேத யாகம் செய்வது போல பல வருடம் கங்கைஸ்தான பாக்கியம் ஆகியவை கூட ஒரு சி சிவராத்திரி விரதத்திற்கு சமமாகாது சிவராத்திரிக்கு முன்தினம் ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும் சிவராத்திரி அன்று காலையிலேயே எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன் பின்பு சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டில் கூட மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாயா என்ற சொல்லை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க வேண்டும் நான்கு ஜாம பூஜைகளிலும் முடிந்த பிறகு நைவேத்தியங்களை தானம் அளித்ததும் விரதம் தீர்ப்பவர்கள் உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம் அத்துடன் அவர்கள் இருபத்தி ஒரு தலைமுறைகளும் நர்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் பல புண்ணியங்கள் செய்த பல நிச்சயம் சிம்மராசனியர்களான உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க அந்த வகையில் சிம்மராசனியர்களான நீங்கள் இத்தருணங்களில் வீட்டிற்கு அருகாமையுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விரதமிருந்து வழிபடுங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்